ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி நிருசிம்ஹ கராவலம்ப ஸ்தோத்திரம் 9. சம்சார சாகர விசால கரால கால நக்ரக்ரஹக்ரசித நிக்ரஹ விக்ரஹஸ்ய வியக்ரஸ்ய ராகநிச்சயோர்மினிபீடிதஸ்ய லக்ஷ்மீ நிருசிம்ஹ மம தேஹி கராவலம்பம். பொருள்: சம்சாரமாகிய கடலில் மிக நீண்ட பயங்கர காலமாகிய முதலைப்பிடியில் விழுங்கப்பட்ட உடலை உடையவனும் எப்படியாவது பிழைக்க வேண்டும் என்று திகைத்து நிற்பவனும் பற்று பாசம் ஆகிய அலைகளால் அலைக்கழிக்கப்பட்டவனுமான என்னை ஹே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ஹா, நீர்தான் கை கொடுத்து தூக்கிவிட வேண்டும். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி நிருசிம்ஹ கராவலம்ப ஸ்தோத்திரம்.